Hello friends, welcome to Avila organic garden at home. இன்றைக்கான அறுவடை தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. வாங்க இன்றைக்கி பார்க்கலாம். ஆடிப்பட்டத்தில் நமக்கு வந்து நம்ம கார்டனில் கிடைச்ச முதல் அறுவடைங்க. சூப்பராகவே இருந்தது. ஃபஸ்ட்டு ஊ ஊதா கத்திரி, நீட்ட கத்திரி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து காய்கள் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது. பச்சை கத்திரியிலையும் வந்துட்டு ஒரு சில காய்கள் இருந்தது. அது வந்து கொஞ்சம் பிஞ்சு கலர்னால அதை பறிக்க முடியல. அப்புறம் மரத்துலேயே வந்திருக்கக்கூடிய சீத்தாப்பழத்தை நம்ம பறிக்கிறோம். இது வந்து நம்ம சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வந்தது தாங்க இந்த மரம். ரெண்டு மூணு மரம் வீட்டை சுற்றி இருக்குங்க. ஒரு சில காய்கள் நிறையா பறிச்சாச்சு. இப்போ ஒரு மூணு காய்கள் இருக்குது. அதை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பறிக்க போகிறோம். சூப்பராகவே இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் கொய்யாக்காய் கன்று பார்த்திங்கன்னா சூப்பராக தளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் தேங்காய் கூட கீழே விழுந்துருந்துச்சி காற்றடிச்சு, அதையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த அறுவடைக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக கிடச்சிது. அதுக்கப்புறம் கோவக்காய் கட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கி வச்சுருக்கேன். சூப்பராகவே ஏற்கனவே ஒரு காய் பறிச்சிட்டேன். இது வந்து ரெண்டு காய் சேமாக வந்திருந்தது. சூப்பராக பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்ச அந்த ரோஸ் செடியிலேருந்து பார்த்திங்கன்னா பூக்கள் சூப்பராக வந்திருக்கு. அதையுமே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த செடியெலாம் பார்க்க சூப்பராக இருக்குது. நிறைய தளிர்கள் விட்டு சூப்பராக வந்து வளர்ந்துருக்கு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய முள் முள் இருக்குங்க இந்த செடியிலெல்லாம் பார்த்திங்கன்னா. அது வந்து நம்ம நாட்டு நாட்டு வெரைட்டி தான். நிறைய குட்டி குட்டியாக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு பிங்காக. இது வந்து என்ன தான் ஃபேடானாலும் இந்த கலர் அப்படியே அப்படியே தான் இருக்கும் நாங்கள். அதனால் இந்த செடியை நான் வாங்கி வச்சேன். அதுக்கப்புறம் குண்டு மல்லி பாருங்கள், ஒரே ஒரு பூ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மல்லி வந்து நம்ம வீட்டில் ஒரு செடி இருந்தாலும் போதுங்க, அது நிறைய பூக்கள் வந்து ஒரு பத்து பூ எடுத்தாலுமே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நான் ஆசைப்பட்டு தாங்க வாங்கி வச்சேன். என்கிட்ட மதுரை மல்லி, அப்புறம் அடுக்கு மல்லிலாம் இருக்குது, குண்டு மல்லி கிடையாது. அப்புறம் நம்ம போன வருஷம் வச்ச அந்த கட்டிங்ஸ் வச்ச செம்பருத்தி இப்போ நல்லா பெரிய மரமாக ஆயிடுச்சு. கவாத்து பண்ணணும், நிறைய பூக்களை கொடுக்குது. ஒரு சில பூக்கள் தான் நம்ம இப்போ பறிச்சிருக்கோம். நிறைய வெளியில் பக்கத்துல இருந்து கேட்டு பறிச்சுட்டு போவாங்க. அப்புறம் இன்னொரு ஊதா கத்திரி, நீட்ட கத்திரியில் இன்னொரு காய் நல்லாவே பிடிச்சிருந்துச்சி. இது கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதையும் நம்ம பறிச்சுக்கலாங்க. இதுதாங்க இன்றைக்கான அறுவடை. ரொம்பவே என்ஜாய் பண்ணேங்க எங்கள் கார்டனில் கிடைச்ச அறுவடையை. இன்னும் இதுக்கப்புறம் நல்ல நல்ல அறுவடைகள்லாம் இருக்குது. முருங்கைக்காய் நிறைய டைம் நம்ம காட்டியிருப்பேன். இதுலேயும் கொஞ்சம் இருந்தது, அதையுமே நம்ம இதில் சேர்ந்து பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. பாய்.